HMPV வைரஸை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த வைரஸுக்கு பயப்படணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த HMPV virus பார்த்தீங்கன்னா 14 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை அதிகம் பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயசானவங்க, நுரையீரல் சுவாச கோளாறு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நோய் ஈஸியாக அட்டாக் ஆகும். சரி, இதோட அறிகுறி என்னன்னு கேட்டிங்கன்னா இருமல், காய்ச்சல், சளின்ட்டு இந்த கோவிடுக்கு உண்டான சிம்டம்ஸே தாங்க இதுக்கும் இருக்கும். சரி, இது வந்தால் என்ன ட்ரீட்மெண்ட் கேட்டிங்கன்னா இதுக்கு தடுப்பூசி எல்லாம் இல்லை. காய்ச்சல் சளிக்கெல்லாம் நம்ம என்ன மருந்து சாப்பிட்றோமோ அதுதாங்க கொடுப்பாங்க. நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கொள்ளணும்னு சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக குடிங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாவே காய்ச்சல் சளி இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குதுன்னா தயவு செஞ்சு டாக்டர் போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இது ஒரு புதிய வைரஸான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. 2001லயே இது நெதர்லாந்துல கண்டுபிடிச்சிட்டாங்க. இது காற்றின் மூலமாகவும் இருமுனா தும்முனாலும் பரவுங்க. குளிர்காலத்தில் இது அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் உங்க குழந்தைகளுக்கெல்லாம் ஹாட் வாட்டரே கொடுங்க. இன்னைக்கு மட்டும் சென்னை உட்பட கிட்டத்தட்ட 5 கேஸுக்கு மேல பதிவாயிருக்கு. சாதாரண சளி காய்ச்சல்னு இருக்காம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. குழந்தைகளையும் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சைனால கண்டுபிடிச்ச வைரஸ் தாங்க உருமாறிய வைரஸ். இந்தியாவில் வந்ததெல்லாமே அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மாஸ்க் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரை நீங்களும் பொது இடத்துக்கு போகும்போது மாஸ்க் எல்லாம் போட்டுக்கோங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்த அவாய்ட் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான ப்ரிகாஷன்ஸை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் பயப்படாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.